எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 34 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் என்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, jolly, உற்சாகம். லைஃப்பில் மூணு விஷயம் இருக்குங்க. அதில் கற்பூரம், வாழைமட்டை, கறித்துண்டு. அதே மாதிரி தான் ஜில், ஜங், ஜக். உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முனும் இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இந்த மூணு விஷயந்தான். உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முனும் இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இந்த மூணு விஷயந்தான். ஜில், ஜங், ஜக். கற்பூரம், வாழைமட்டை, தென் வந்து கறித்துண்டு. இதே மாதிரி தான் லைஃபு. கற்பூரம் ஒரு விஷயத்தை டக்குன்னு புரிஞ்சிக்கிறவன் கற்பூரம். வாழை மட்டை ஒரு முறை ரெண்டு முறை சொல்லி தான் புரிஞ்சுப்பாங்க. கறித்துண்டு புரியவே புரியாது, என்ன சொன்னாலும் அதே மிஸ்டேக்ஸ் தான் வரும். அதே போல தான் ஜில். ஜில்னா என்ன? ஜாலியாக உற்சாகமாக இருக்கிறது ஜில். ஜங், ஜங்னா என்ன? அப்படியே சோர்வடைந்து ஒரு விஷயம் நமக்கு தலைக்கு மேலே ஏறிடுச்சுன்னா அப்படியே இருக்கிறது ஜக். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நாம் கறி துண்டு மாதிரி அமைதியாக இருக்கக்கூடாது. ஷார்ப் மைண்டில் வேலை செய்யணும். அதே தாங்க லைஃப்பில் மூணு விஷயந்தான். இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு நீங்கள் தான் கெஸ் பண்ணணும். உங்களை பற்றி யோசி, think about your self. கண்டிப்பாக உங்ககிட்ட உங்களை உசுப்பேத்துறவனும் இருப்பான், கடுப்பேத்துறவனும் இருப்பான், ஜம்முன்னு இருக்கிறவங்களும் இருப்பாங்க, லத்தாச்சிகளாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நீங்கள் எந்த கேட்டகரின்னு பார்த்துட்டு உங்களுடைய நேர் வழியில் நேர் பாதையில் போனீங்கன்னா உங்களை அசைக்க யாராலும் முடியாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்வென்பது ஒரு முறை தான், சாவுன்றது ஒரு முறை தான். நடுவில் இருக்கின்ற காலம் குறைவான நாட்கள் தான். யார் யார் என்னென்ன பண்ணுறாங்களோ அவங்கவுங்க அதுக்கான பதிலை, தண்டனையை அனுபவிப்பாங்க. நாம் குறுக்க நிற்க தேவையில்ல, அவரே பார்த்துப்பார். யார்? காட். காடுக்கு அடுத்தது நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களும் பார்ப்பாங்க, நமக்கு சாதகமாக இருப்பாங்க, சாதனை புரிய துணையாகவும் நிற்பாங்க. வாழ்வென்பது ஒரே முறை தான், சாவென்பதும் ஒரு முறை தான். இதற்கு இடையில் பல தடைகளை தாண்டி சாதனை புரிவது தான் வெற்றியாளர்கள். பாய் பாய். இந்த கேட்டகரியில் நீங்கள் எந்த கேட்டகரின்னு உங்களை பற்றி யோசி, think about yourself. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. சி லேட்டர், உங்கள் சுகன்யா.